அண்மை செய்தி, தொகுதி மறுவரை கூட்டம் தொடர்பாக pavankalyan கட்சி பங்கேற்பு தொடர்பான முக்கிய தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இது தொடர்பான மேலும் தகவல்கள்.
நாளை குறிப்பாக தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக கூட்டம், ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. தமிழக அரசு முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் குறிப்பாக ஏழு மாநிலங்களை சேர்ந்த பல்வேறு கட்சி அரசு தலைவர்கள் நாளை பங்கேற்க இருக்கிறார்கள். குறிப்பாக கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களை சார்ந்த மூன்று மாநில முதலமைச்சர் மற்றும் ஒரு மாநில துணை முதலமைச்சர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில் தொகுதி மறுவரை கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஜனசேனா கட்சியும் இடம்பெற இருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக நாளை காலை பதினோரு மணி அளவில் சென்னை ஐடிசியில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகள் கலந்து கொண்டாலும் கூட பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜனசேனா கட்சியும் இடம்பெற்றிருக்கிறது என்பது பாஜக தொடர்ச்சியாகவே இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து அது அதனை செயல்படுத்துவதற்கான திட்டம் என்பது தீட்டி வரக்கூடிய நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டத்தில் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியும் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த பல்வேறு கட்சிகளும் இதில் இடம்பெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.